இப்போ ஐரோப்பா யூரோப் சைட்ல மக்கள் அங்கங்க எல்லாம் தெருக்கல்ல விழுந்து விழுந்து கிடக்காங்க. அவங்க கண்ணெல்லாம் திறந்துதான் இருக்கு, ஆனா அவங்க அவங்களுக்கு உலகத்தை பார்க்க முடியாம இருக்கு. உடம்புல உசிறு இருந்தாலும் உணர்வுகள்ங்கிறது இல்லை. போட்டிருக்கிற உடுப்பு ஆடை எப்படி கிடக்குதுன்னு கூட தெரியல, என்ன நிலைமையில நம்ம கிடக்கணும்னு கூட தெரியல. ஏன்னா அந்த மூளை அவ்வளவு எரிச்சலா இருக்கு, எரிஞ்சிட்டு இருக்கு. உடம்புல இருக்கிற நரம்பெல்லாம் அப்படியே நசிஞ்சு போயிட்டு. போன வீட்டை விட்டு வெளியே போன பிள்ளைகளை காணல அப்படின்னு தாய் கதறி அடிச்சுட்டு தேடிட்டு இருக்காங்க. தந்தை தெரு தெருவா அலைஞ்சி பிள்ளைகளை காணலன்னு தேடுறாங்க. எல்லாம் ஒரு அற்ப சுகத்துக்காக, ஒரு சின்ன நேரம், சின்ன குட்டி குறுகிய நேரம், அந்த சுகத்துக்காகத்தான். லவ் ஃபெயிலியரா இருக்கலாம், உறவுல ஏற்பட்ட விரிசலா இருக்கலாம், பிஸ்னஸ் லாஸ்டா இருக்கலாம், what ever. ஆனா அதுக்கு பின்னால வாழ போற ஒவ்வொரு நிமிஷமும் துன்பமான வாழ்க்கை அப்படிங்கிறத மறந்துட்டாங்க. இனி சொல்லியும் வேற போறது இல்லை, புத்தி வேலை செய்யாது. இந்த நிலைமை இந்த அளவுக்கு நம்ம ஊர் பகுதிகளில் இல்லை அப்படின்னு சந்தோஷப்படுறதை விட நம்ம பிள்ளைகளுக்கு அவேர்னஸ் கொடுக்கறது. ஏன்னா ஏன்னா விழிப்புணர்வே நம்ம ஆயுதம், அதுவே நம்ம வழியும் கூட. சில நினைச்சுக்கிட்டாங்க, நான் போதை வஸ்தெல்லாம் பாவிக்கிறது இல்லை, ஜஸ்ட் ஒரு பிஸ்னஸுக்காக தான் எல்லாம். போதைங்கிறது ஜஸ்ட் ஒரு பிஸ்னஸும் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஸ்டைலும் இல்லை, அது ஒரு மாய சாவு வலை. அதுல மாட்டிக்காம இருக்கிறது தான் கலை. ஸோ சிந்திச்சு செயல்படுங்க, சந்தோஷமா உங்க குடும்பங்களோட வாழுங்க. போதைங்கிற நஞ்சில்லாத வாழ்க்கை இடம் நாடு தான் சுதந்திரமான வாழக்கூடிய இடம். Have a nice day, guys.